Kanguva வுக்கு நடத்தப்பட்ட அது ஒரு பெரிய வன்முறையாக தான் நான் பார்த்தேன். அவ்வளோ பெரிய பாவம் நடந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. படம் பிடிக்குது பிடிக்கலன்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. அப்படி போட்டு அதை பாடாக படுத்திருக்க வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. என்னென்னா இப்போ யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். முன்னாடி ஒரு இடத்துல கூட சொன்னேன் நான், அதாவது ஒவ்வொரு திரைப்படமும் ஜெயிக்கணும், ஒரு நடிகருக்காக இருக்கட்டும் இயக்குனருக்காக இருக்கட்டும்.
ம்.
ஏன்னா அதுதான், நீங்கள் நான் நேற்று ஜெயித்தேன் முந்தா நாள் ஜெயித்தேன்னா சொல்லவே முடியாது. இன்றைக்கி என்ன இதுதான், ஒவ்வொரு படமுமே ஜெயிக்கணும்.
இன்னைக்கு.
எல்லாரும் அப்படி தான் வந்து நிற்கிறாங்க. ஒவ்வொரு படம் ரிலீஸுன்றதும் தீ மிதிக்கிற மாதிரி தான். தீ மிதிக்க வந்தால் அவருக்கு தெரியும், தீ மிதிக்கிறாங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டில் வேட்டியை மடித்து கட்டி நிற்பாங்க.
இருப்பாங்க. ம்.
பல பயங்கரமான வஸ்தாதுகள்லாம் நிற்பாங்க. யாராவது தடுமாறினாங்கன்னா அப்படியே ஒரு கை இழுத்து வெளியே விட்டுருவாங்க. அப்படி தான் இருக்கணும் ரிவ்யூ பண்ணுறவங்களா இருக்கட்டும், விமர்சனங்கள் சொல்கிறவங்களா இருக்கட்டும். ஏன்னா அவங்களெல்லாம் அவ்வளோ மதிக்கிறோம்.